வணக்கம் தீபா. இந்த புத்தகத்தில் ஒரு மிக முக்கியமான கேரக்டர்னா அது சேகுவரோடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ஃபிடல் என்ட்ரி ஆகுறார்.
ஆமா,
ஃபிடல் காஸ்ட்ரோ வந்த உடனே அது வந்து எனக்கு என்னவோ ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோட பயோகிராஃபிக்குள்ள போகிற மாதிரி இருந்தது. காஸ்ட்ரோவுடைய பங்களிப்பு, அவரை பற்றிய ஒரு பார்வை வந்து அந்த நூலில் எப்படி பதியப்பட்டிருக்கு?
ரொம்ப அழகான கேள்வி. ஆக்சுவலா இது சேகுவேரோட பயோகிராஃபி தான். ஆனா இதுல ஃபிடல் காஸ்ட்ரோட ரோலை நம்ம படிக்கும்போது அடுத்தது கண்டிப்பா ஃபிடல் காஸ்ட்ரோவை பத்தி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரியான ஒரு தலைவர் வந்து சேகுவேரா அப்படிங்கிற ஒரு போராளிக்கு வந்து கிடைச்சது வந்து சேகுவேரோட வெற்றி மட்டும் கிடையாது, அந்த புரட்சி, கியூபா புரட்சிக்கே ஒரு மிகப்பெரிய வெற்றி. They both complement each other so much. அதாவது அவங்களுடைய அந்த நட்பு உறவு இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு பேருமே மிகவும் மனிதாபிமானம் உள்ளவங்க, அவ்வளோ அறிவு உள்ளவங்க. சேகுவேரா கிட்ட இருந்த அத்தனை மாண்புகளையும் மிக சரியா புரிஞ்சுக்கிட்டவர் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படிங்கிறது வந்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு தெரியும். ஒரு தம்பி மாதிரி. He was not only his commandant.
தம்பின்னா எப்படி வருது? எந்த எப்படி என்ன ஒரு, ஏன்னா ரால் காஸ்ட்ரோ தம்பியே இருக்காரு, அப்புறம் இவர் எப்படி தம்பி?
எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ எக்ஸாக்ட்லி ரால் காஸ்ட்ரோ தம்பியே இருக்காரு, உண்மைதான். ஆனா சேகுவேரா எப்படி ஏன் ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு மிக பிரியமானவரா மாறுறாரு அப்படின்னா, அவர் முதல் விஷயம், அவர் வந்து கியூபர் கிடையாது. சேவை எல்லாருக்கும் பார்வையிலேயே முதல்லயே பிடிக்கும். ரொம்ப ஒரு என்ன சொல்றது, நேர்மையானவர், சொல்லொன்னு செயலொன்னு இருக்கிறவர் கிடையாது. கள்ளம் கபடம்னா என்னன்னே தெரியாத ஒரு மனிதர். அவரை யாருக்கும் பிடிக்காமலே இருக்க முடியாது. அதை தாண்டி ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆனவர், மார்க்சிய தத்துவங்களை முழுக்க உள்வாங்கினவர். அது மட்டும் இல்லாம அவர் டாக்டர். அவர் படிச்சது மருத்துவம் தான் பயின்றிருக்காரு. ஃபிடல் காஸ்ட்ரோவோட சேரும்போது அவருக்கு எந்த விதமான பயிற்சியும் கிடையாது. அப்புறம் ராணுவ பயிற்சின்னு கொடுக்குறாங்க. அதுல வந்து பார்த்தா எல்லாத்துலயும் டாப் ஆயிடுறாரு. ஃபிடலுக்கு எப்படி சேவை பிடிக்காம இருக்கும்? So he's an asset to my movement அப்படிங்கிறத வந்து ஃபிடல் கண்டுபிடிச்சுக்கிறார். ஏன் தம்பி மாதிரி அப்படின்னு நான் சொல்றேன்னா, அது ரொம்ப தன்னலமே இல்லாதவர் அவர்.
இல்லை தம்பின்னா ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருது இல்லையா?
அவர்
ஏன்னா
நான் அப்படி சொல்லல, அது என்னன்னா அந்த வாஞ்சை சொல்றேன், அந்த பிரியம் பாசம்ல வந்து நான் தம்பின்னு சொல்றேன்.
ஓகே
இது நான் சொல்லல, ஃபிடல் காஸ்ட்ரோவே அப்படிதான் சொல்லியிருக்காரு, நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அது பிளட் ரிலேஷனுக்காக அந்த மாதிரி சொல்லல. அதாவது என்னன்னா, சேகுவேராவுடைய எல்லா பரிமாணத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, not only as a நான் வந்து அவருடைய ஒரு சீனியர் ஆஃபீஸருங்கிற மாதிரியோ ஒரு பாஸ்ங்கிற மாதிரியோ ஒரு தோழருங்கிறத தாண்டி சேகுவேரா இந்த நேரத்துல இந்த மனுஷன் என்ன பண்ணுவான், என்ன பேசுவான், எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு உணர்வு பூர்வமாகவும் புரிந்து கொண்ட விதத்துல நான் வந்து தம்பின்னு சொன்னேன். வேற எந்த காரணமும் கிடையாது.
சரி, இப்போ இப்படி காஸ்ட்ரோ ஒரு பக்கம் பார்ப்போம். சேவோடைய இளமை காலத்தில் அவர் வந்து அவருடைய காதல், அவருடைய என்ன சொல்றது, உறவுகள், பெண்களை குறித்த அவருடைய பார்வை, அதுக்கு பிறகு என்னென்னா அவருடைய காதலி, அப்புறம் இணையர், இப்படியான ஒரு அப்புறம் குழந்தைகள், இது எல்லாமே ஒரு ட்ராவல் போகுது. ஸோ என்னுடைய அவர் பெண்கள் குறித்த பார்வையும் பெண்கள் பற்றி அவருக்கு இருந்த சிந்தனையும், பின்னாடி அவர் வந்து என்ன மாதிரியான வந்து பெண்கள் குறித்த ஒரு அப்ரோச் வந்து வேணும், படையில் வேணும், எப்படியாக சிந்திச்சு சொல்லியிருக்காரு, தன்னுடைய இணையரோடு அவர் வந்து உரையாடியது, தன்னுடைய குழந்தைகளோடு அவர் பேசிய இடம், இதெல்லாம் ரொம்ப அவருடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இதை வந்து எப்படி உங்களுக்கு எப்படி எதிர்கொண்டீங்க அந்த ரைட்டிங் வரும்போது? அதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் அவர் சே ஸோ ரெவல்யூஷனரியாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது வந்து ஒரு மொட்டு மொத்தமாக இருக்கும்போது இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சேவுடைய ஒரு பார்வை வந்து ஜான் லீ ஆண்டர்சன் அதை எடுத்து பார்த்தோன்னா அப்படியே தனியாக ஒரு லைன் நமக்கு தெரியுது அது. ஸோ அதோடைய டிரான்ஸ்லேஷன், அப்புறம் அந்த வாசிப்பு சே வந்து எப்படி உங்களுக்கு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிங்க?
பெண்கள் குறித்த பார்வை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நம்ம ரொம்ப ஒரு தூய்மைவாதத்தோட பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இன்ன வரைக்குமே கூட பாலின சமத்துவம் அப்படிங்கிறது வந்து பெருசா இல்லை. ஆனா என்ன சொல்றேன் அப்படின்னா, சேக்கும் அவருடைய தாய்க்குமான உறவு வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. அவங்க அம்மா வந்து ஒரு சாதாரண ஒரு பெண் கிடையாது. சாதாரண பெண் கிடையாதுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, அந்த காலத்திலேயே அந்த சமூகத்தில் இருக்கிற மற்ற பெண்களை விட மிகவும் வேறுபட்டவராக இருந்தார். தாய் சீலியா அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி வாசிப்பு அறிவு மிக்கவராக இருந்தார். அப்புறம் அந்த சமூகத்துல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. பள்ளிகள்ல வந்து மதிய உணவுக்கு வந்து பால் கொடுக்கணும். ஏன்னா சில குழந்தைகள் வந்து ரொம்ப வறுமையிலேருந்து வர குழந்தைகளுக்கெல்லாம் வந்து காலையில ஸ்கூலுக்கு வந்து திரும்பி போற வரைக்கும் வந்து வேற எந்த ஒரு ஊட்டச்சத்துமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. அப்புறம் சிகரெட் பிடிக்கிறவங்களா இருந்திருக்காங்க அர்ஜென்டினா. அந்த ஒரு என்ன சொல்றது, அவங்களுமே வந்து கொஞ்சம் சமூக கட்டமைப்புகளை மீறக்கூடிய ஒரு ரிபெல்லியஸ் பெண்மணியா தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தாயோட இவருக்கு ரொம்ப நெருக்கமான உணர்வு இருந்திருக்கு. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இவர் வந்து பெண்களை மதிக்கக்கூடியவராகவும் அவங்கள வந்து ஒரு சமமா பார்க்கக்கூடிய ஒரு புரிதலும் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு இருந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அவருக்கு கல்லூரியில முதல் நெருங்கின ஒரு தோழி, காதல் அப்படின்ற உணர்வு இல்லாம இருக்கிற ஒரு தோழி, இன்ஃபான்டே அப்படின்னு ஒரு தோழி இருந்திருக்காங்க. அவங்களோட இவருக்கு நீண்ட காலத்துக்கு கிட்டத்தட்ட ஆமா ஆல்மோஸ்ட் இறுதி வரைக்கும் கடித போக்குவரத்து இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஆண்டர்சன் இதுல பதிவு பண்றாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ரொம்ப ஒரு ஆணாதிக்கம், ஆண்களோட மட்டும்தான் நட்பு வச்சுக்க முடியும், பெண்கள் வந்து காதலுக்கும் குடும்பத்துக்கும் தான் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு ஆள் நிச்சயமா கிடையாது அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் அதுல இருக்கு. ஹில்டாவுமே வந்து ஹில்டாவை வந்து மெக்சிகோல சந்திக்கிறாரு. ஹில்டாவுமே முதல்ல இவருக்கு வந்து ஒரு நல்ல தோழி தான். ஹில்டா வந்து ஒரு இவருக்கு நிறைய அரசியல் கல்வியே கொடுத்தவங்க, நிறைய பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க. இன்ஃபேக்ட் ஹில்டாவுடைய தோழி, அந்த தோழி வீட்டில் தான் வந்து இவர் ஃபிடலை வந்து சந்திக்கிறார். ஸோ அதுக்கப்புறமா அவங்களுடைய நட்பு வந்து திருமணமா, என்ன சொல்றது, காதலாகி திருமணமாகுது. அதுக்கப்புறம் இவர் புரட்சிக்கு போனதுக்கு அப்புறமா வந்து ஒரு இடைவெளி வருது இல்லையா, ஃபிடல் காஸ்ட்ரோட போனதுக்கு அப்புறம். அப்புறம் அவங்க அலைடாவை சந்திக்கிறாரு, காதல் கொள்றாரு. பெண்களை இழிவா நடத்தினதாகவோ ஒரு தவறு செஞ்சதாகவோ எந்த இடத்துலயுமே வந்து பதிவும் ஆகல. அவர் அப்படிப்பட்ட மனிதரா நம்ம நினைச்சு பார்க்கவும் முடியல. அலைடாவை வந்து ரெண்டாவது திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி கூட ஹில்டா கிட்ட முறையாக தெரிவிச்சு பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க சம்மதத்தோட தான் வந்து அலைடாவை திருமணம் செய்துக்கிறாரு. அலைடாவும் வந்து ஒரு புரட்சி பெண் தான். அவங்க வந்து மெசஞ்சரா தான் வராங்க சியரா மேஸ்ட்ராக்கு, ரகசிய உளவாளியாக செய்திகள் கொண்டு போவாங்க இல்லையா, அப்படி ரொம்ப ஒரு துரு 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 பெண்ணாக தான் வராரு. அந்த இயல்புகளாலெல்லாம் ஈர்க்கப்பட்டு தான் வந்து இவர் காதலிக்கிறாரு. ஸோ இவர் காதலுக்கும் புரட்சிக்கும் பெரிய இடைவெளியெல்லாம் இல்லை. இன்னொன்று ஆண்டர்சன் ரொம்ப மனிதாபிமானத்தோட இதுல என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, ஓகே, ஆனா திருமணத்துக்கு அப்புறம் அலைடாக்கு 4 குழந்தைகள் பிறக்குது, அவங்க குழந்தைங்களோட இருக்குன்னா அவங்க 2 பேருமே அதை ரொம்ப விரும்பி செஞ்ச விஷயம்தான். Che wanted a family life. இதுல வந்து இன்னொரு வெளியில தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, சேவோட தாய்க்கும் தந்தைக்கும் வந்து திருமண உறவு சரியா இல்லை. ஆரம்பத்துல இருந்து பதின் பருவத்துல இருந்தே வந்து குடும்ப வாழ்வு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப சண்டையும் ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு டென்ஷனோட தான் இருந்திருக்கு குடும்ப வாழ்வு. அது குழந்தைகள் எல்லாரையுமே பாதிச்சிருக்கு, சேவையும் பாதிச்சிருக்கு. அவருக்கு வந்து ஒரு அன்பான ஒரு லவ்விங் குடும்பம் தேவைப்பட்டது. அது முழுக்க முழுக்க அலைடா கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான காதல் வாழ்க்கை அவங்க வாழ்ந்து, முக்கியமா பாப்லோ நெருடாவின் கவிதைகளை படிச்சு காட்டுறது வந்து அவ்வளவு பிடிக்கும் அலைடாக்கு. அதனால அவர் எடுத்த முடிவு வந்து அவர் பொலிவியாக்கு போறதோ வந்து முழுக்க முழுக்க அலைடாக்கும் தெரியும். She was also இந்த ரெவல்யூஷனரி மூமெண்ட் அப்படிங்கிற போது அது எந்த இடத்துலயும் வந்து ஒரு டீவியேஷன் இல்லை, வருத்தமா இருந்தாலும்.
இல்லை, இப்போது இதை சொல்லும் போது எனக்கு இன்னொன்று தோணுது என்னென்னா, <clears throat> ஷேவுடைய மகள் வந்து சென்னைக்கு வந்துருந்தாங்க. அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தவங்களும் சென்னைக்கு நம்ம வரவேற்பு கொடுத்தோம். அப்போது அவங்க மகள்லாம் என்ன இப்போ பாட்டியாக தான் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மகள் இப்போ காலேஜில் இருக்குது. அந்த அவங்க வந்துருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் சேகுவேரா பற்றி கேட்டிருக்கும்போது ஒரு குழந்தை கேட்டது, உங்கள் அம்மாவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்களுடைய முகமே அப்படியே இது ஆச்சு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அம்மா, என் அம்மா புரட்சிக்காரி, சேகுவேரா எங்கள் அப்பாவை மட்டுமில்லை எங்கள் அம்மா புரட்சிக்காரின்னு சொல்லி அம்மாவினுடைய புரட்சிகர செயல்பாடுகளை அதை வந்து எடுத்துரைத்தாங்க.
ஆமா ஆமா
ஸோ நீங்கள் சொன்னது போல பாருன்னா, சே உடைய புரட்சிகர பணிக்கு உதவியாக மட்டும் இல்லை, புரட்சி பயணத்திலே வந்து என்னென்னா வந்து அலைடாவுடைய பங்களிப்பு பார்க்க முடியுது.
ஆமா
இன்னொரு விஷயம், இந்த புக்கில் ஒரு முக்கியமான இந்த புத்தகம் தமிழில் வருவதுங்கிறதுக்கு ஒரு முக்கிய தேவை இருக்குன்னா, சேகுவாரோடைய பிறந்த நாளே வந்து என்னென்னா நம்ம இப்போ கொண்டாடுற பிறந்த நாள் கிடையாது.
ஆமா
ஏன்னா அவங்க அம்மாவும் அப்பாவோட குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுனீங்க நீங்கள். அவங்க வந்து ஒரு ஏற்கனவே அந்த குழந்தை வந்து திருமணத்துக்கு முன்பே கருவுற்று இவங்க இவங்க இவங்கள ஒன்றா இருக்கிறாங்க.
ஆமா
ஆனால் வந்து ஊருக்கு வந்து தெரிவிக்கிறது தாமதமானாங்க.
இருந்தாலும் சேவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுல வந்து வாசிப்புல வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, மனிதாபிமான வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு அன்னைக்கு சமகாலத்தினுடைய ஒரு பிற்போக்கு கருத்தியலுக்கு எதிராகவும் வந்து ஒரு சொந்த வாழ்க்கையை வடிவமைச்சிருக்கு.
ஆமா,
ஸோ அம்மாவிலிருந்து ஒய்ஃபு அது வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்களை பதிவு செஞ்சுங்க.
இல்ல இது ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், ஞாபகம் வருது. அந்த புரட்சி மூமெண்ட் இதெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா அலைடாவுக்கும் சேவுக்குமே குணங்கள்ல குணாதிசயங்கள்ல நிறைய ஒற்றுமை இருக்கு. ஆண்டர்சன் சேவை விடவும் கூட வெளிப்படையா சே கூட எதையாவது கொஞ்சம் யோசிச்சு பேசுவாரு. அலைடாக்கு உள்ளொன்று புறம் ஒன்று வைத்து பேசவே தெரியாது, மனசுல பட்டதை அப்படியே பேசிடுவாங்க. ஸோ இதெல்லாமும் சேக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே என்னன்னா சேவுடைய அப்பா அவரை பத்தி வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு பதிவு இல்லை, பதிவு இருக்கு.
பதிவு இல்லை,
அதாவது என்னன்னா ரொம்ப விரும்பத்தக்க பதிவுகளா இல்லை, அது உண்மையாதான் பதிவு செஞ்சிருக்காரு ஆண்டர்சன். அவர் வந்து மகன்
அதை ஃபர்ஸ்ட் பார்ட்லேயும் நிறைய அவங்கள பற்றி வருது.
ஆமா இறந்ததுக்கு அப்புறம் தான் தான் வந்து சோசியலிசம் அல்ல பாதையில செலுத்துன மாதிரிலாம் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்து சொன்ன பொய்களெல்லாம் வந்து மருமகன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மாமனாரா இருந்தா கூட பொய்யை யார் சொன்னாலும் வந்து சேவை பத்தின எந்த ஒரு தவறான பதிவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து இன்னும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அலைடா. ஸோ யாராவது பொய்யா ஏதாவது பதிவு பண்ணா யாரா இருந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவங்களா கூட அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இதுல இருக்கு.
இப்போ ஷேவுடைய அவருடைய கம்யூனிச தத்துவம் இருக்குல்ல, சோசியலிச தத்துவம், பொதுவாக வந்து நம்முடைய இடம் என்னன்னா ஒரு போராட்டக்காரர் ஒரு தாடி வச்சு அதில் கேப் வச்சுட்டு துப்பாக்கி எடுத்துகிட்டு போறாரு, இதெல்லாம் தான் ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டு மாதிரி காமிக்குது. பட் இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட்டுக்கு பேஸாக இருக்கிறது ஒரு ஐடியாலஜி, ஒரு கருத்தியல், ஒரு பொது உடைமை மேலே, communism மேலே, சோசியலிசத்தை நோக்கிய ஒரு கருத்தியல் தெளிவு வந்து ஷேவுக்கு இருந்தனால தான் அது சாத்தியமாச்சு.
ஆமா, எஸ்.
இந்த புத்தகத்தில் அந்த இடங்கள் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு?
என்ன அப்படின்னா பலருக்கும் தெரியாது, ஜூலை 26 இயக்கம், ஃபிடல் காஸ்ட்ரோ உருவாக்குன இயக்கத்துல வந்து ஆரம்பத்துலயும் சரி புரட்சி வென்ற போதும் சரி அந்த தருணத்துல கூட பலரும் கம்யூனிஸ்டுகள் கிடையாது. சேகுவேரா, ரால் காஸ்ட்ரா இன்னும் சிலர் வந்து கம்யூனிஸ்டுகளாக இருந்தார்களே தவிர புரட்சிக்கு உதவினவங்களோ இல்லை வந்து கியூப மக்களே கூட அப்போ communism பெருசா பரவலை. இன்ஃபேக்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இவங்களுக்கும் ஒரு ரகசியமான உறவு தான் இருந்த மாதிரி பதிவு இருக்கு.
கியூபா கம்யூனிஸ்ட் கட்சிக்கும்
கியூபா கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஜூலை 26 இயக்கத்துக்கும்.
ஜூலை 26 இயக்கத்திற்கு
ஏன்னா இயக்கத்துக்கு உதவி செஞ்ச பலருமே வந்து கம்யூனிஸ்ட் ஆன்டி கம்யூனிஸ்டுகளாக தான் இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஆனா வந்து ஃபிடல் காஸ்ட்ரோமே அதுக்கப்புறம் புரட்சி வென்றதுக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கு போயிட்டு வரும்போது கூட நான் கம்யூனிஸ்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு வர்றாரு வந்து. ஆனா உள்ளூர he was, அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படின்னு தான் சொல்லணும் காஸ்ட்ரோ.
காஸ்ட்ரோ.
இதுல அந்த பதிவுகள் ரொம்ப அழகா இருக்கு. முதல்ல வந்து ஆட்சியில அமைக்கிற போது பொறுப்புகள் எல்லாம் வந்து ஆன்டி கம்யூனிஸ்டுகள் பலருக்கும் கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் தனியா ரகசியமா வந்து ஒரு கூட்டம் போட்டு சில பாலிசிஸ் எல்லாம் வந்து பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அந்த குழுல இருக்கிறவங்க பூரா கம்யூனிஸ்டுகளா இருக்காங்க.
அதாவது ஒரு பக்கத்துல வந்து கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளர்களுக்கே பொறுப்புகளை கொடுத்துட்டு கவர்மெண்ட் அந்த அமைப்பில் வைத்துக்கொண்டு, இன்னொரு பக்கம் அமைப்புக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து தனியா ஒரு ரகசிய குழு ஒன்று செய்யணும்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அட்மின் எல்லாம் ஏன்னா வந்து இப்பதான் ஜெயிச்சு வந்த உடனே நாங்க கம்யூனிஸ்ட் சொல்லிதான் உடனே காலியா இருந்திருக்கு.
இல்லை, இந்த இடத்துல எங்க சேவோடைய ஐடியாலஜி கருத்தில் வந்து என்ன பங்களிப்பு செலுத்துச்சு?
சே தான் வந்து நிச்சயமா வந்து மாஸ்டர் மைண்டா இருக்கிறாரு ஃபிடலுக்கு.
ஓகே,
அதாவது அவர் என்ன பண்றாருன்னா, இப்போ ஒரு கூட்டம் நடக்கும், ஏதோ ஒரு கூட்டத்துல வந்து சே வந்து ஒரு கம்யூனிச சிந்தனையை வெளியிட்டுடுவாரு. உடனே எல்லாரும் பரபரப்பா அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. அடுத்த நாள் அதை வந்து அப்படி என்ன சொல்றது, அது எப்படி சொல்ற, ஒரு விதையை தூவுற மாதிரி. சே வந்து ரொம்ப ஓகே, இனி ஒரு விவசாய சீர்திருத்தம் நடக்க போகுது, இனிமே வந்து என்ன சொல்றது, இந்த ஆலைகள்லாம் இனிமே அரசு எடுத்துக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் பேசி விட்டுருவார். முதல்ல எல்லாரும் பயங்கர ஆச்சரியமா ஷாக்கிங்கா பேசி அது பரவினதுக்கு அப்புறம் அடுத்த நாள் ஃபிடல் கேஸ்ட்ரோ அது ஒரு திட்டமாக்கிடுவார். இது ஒரு பேட்டர்னாவே ஆச்சு அப்படின்றது வந்து ஆண்டர்சன் எழுதுறாரு.
ஸோ சேவும் கேஸ்ட்ரோவும் வந்து பிளான் பண்ணிட்டே போனாங்க.
ஆமா, பிளான் பண்ணிட்டு
இல்லை இயல்பா சே பண்ற சொன்னதை கேஸ்ட்ரோ பண்றார்.
அது தெரியல, ஆனா அப்படிதான் நடந்திருக்கு. சே போய் வந்து பேசும்போது என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அதை பரபரப்பா பேசும்போது அடுத்த நாள் நிதானமா அதை திட்டமாக்கி விட்டுருவாரு. அது ஃபிடல் திட்டமா சொல்லி அதுக்கு எதிர்ப்பு வராமலே வந்து முதலச்சே அதை பேச வச்சு இந்த மாதிரி பலதும் நடந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து இது அப்பட்டமான கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் அப்படிங்கறத வந்து நிறுவும் போது அதை வந்து ஃபிடல் எவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ஷே அப்படிங்கிற ஒருத்தர் பக்கத்துல வச்சுக்கிட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
உண்மைதான். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து இப்போ சே மறைந்த பிறகு புரட்சியை வந்து உயர்த்தி பிடித்தார் காஸ்ட்ரோ. அது மட்டுமல்ல, லத்தீன் அமெரிக்க நாடுகளை தாண்டி உலகம் முழுக்க வந்து ஒரு communism த்தின் பால் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக காஸ்ட்ரோ இருந்தார். இப்போ காஸ்ட்ரோவும் காலமாயிட்டார். ஆனால் சேகுவராவும் பிடல் காஸ்ட்ரோவும் இணைந்து உருவாக்கிய கியூபா புரட்சின்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பல்வேறு தடைகளை எதிர்த்து இன்றைக்கு வந்து ஒரு சோசியலிச நாடாக வந்து பரிணமித்திருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கொரோனா காலத்தில் கூட ஊரெல்லாம் காப்பாற்றுனது கியூபா நாட்டோட மருந்து தான். ஆனால் அந்த நாட்டுக்கு வந்து சிரஞ்சு அனுப்பாமல் தடை போட்ட வந்து அமெரிக்கா தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த நூல் இருக்கு இல்லையா, இந்த நீங்கள் மொழியாக்கம் பண்ணி ஒரு முதல் பதிப்பு வெளியாகி எல்லாம் வித்துருச்சுன்னாங்க. ஸோ இதை பற்றி இப்போ யாராவது பல பேர் கருத்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, வாசிச்சிட்டோ இல்லை பற்றி இதில் வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபீட்பேக் உங்களுக்கு ரொம்ப இது பரவாயில்ல இவங்க சொல்லிட்டாங்க, இந்த கருத்து சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமாக தான், எதை பார்ப்பீங்க?
இந்த புத்தகத்தை வந்து முதல்ல முழுசா படிச்சு முடிச்சவர் வந்து தோழர் தமிழ்செல்வன். அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் என் மொழிபெயர்ப்பை வந்து மிகவும் பாராட்டினாரு. அதை தாண்டி வந்து இந்த புத்தகத்தை படிச்சா கியூபா அரசியல், உலக அரசியலே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை வந்து அவர் விழா நிகழ்ச்சியில பதிவு பண்ணாரு. நீங்க கூட சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். Because சே வந்து உலகத்துக்கான மனுஷன் இல்லையா? ஸோ நம்ம கியூபா வரலாறு, மெக்சிகோல என்ன நடந்தது, கௌதமாலால என்ன நடந்தது, லத்தீன் அமெரிக்கா முழுக்கவுமே அப்ப எப்படி புரட்சி பற்றி எரிந்தது அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்துல தெரிஞ்சுக்க முடியும். அதை அவர் சொன்னாரு. அப்புறம் ரா முருகவேல் தோழர் ஒரு முக்கியம் படிக்கும் போதே நமக்கு வந்து இந்த எனக்கு பெரிய அரசியல் இதுக்கு முன்னாடி ரொம்ப புத்தகங்கள் படிச்சது இல்லை இல்லையா? ஸோ அவருடைய சில குறிப்புகள் வந்து எனக்கு படிக்கிறதுக்கு உதவிச்சு. அவர் வந்து அப்போ வந்து என்ன சொன்னார்னா, மூன்றாவது பாகம் வந்து ஒரு சோசியலிச சமூகம் எப்படி கட்டமைக்கிறதுக்கு வந்து சேர்ந்து உழைச்சாங்க, இதுக்கு சோவியத் யூனியன் என்ன மாதிரி உதவி பண்ணுச்சு, சீனா ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் வல்லரசு, அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி தாக்கங்கள் இருந்தது, இதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு கியூபா சமூகம் எப்படி உருவாகிச்சு, இதுல வந்து சோவியத் யூனியனுக்கும் என்ன சொல்றது சேக்கும் என்ன மாதிரியான சில கருத்து வேறுபாடுகள் வந்தது, இதெல்லாமே நுட்பமா பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த பேக்ரவுண்ட்ல எல்லாம் அந்த புத்தகத்தை படிச்சு மொழிபெயர்க்கிறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது. அதுக்கு ரா முருகவேல் தோழருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ சில நேர்காணல்கள் நடக்குது. அப்போ குங்குமம் தோழியில இந்த மகேஸ்வரின்னு ஒரு தோழர் வந்து எடுத்தாங்க. அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அலைடா வந்திருந்தப்போ அவங்களும் அந்த இதுல வந்திருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு அலைடா மேல ஒரு மிகப்பெரிய ஹீரோ வர்ஷிப் இருந்தது. ஸோ இந்த புத்தகத்துல அலைடா பத்தின என்ன பதிவுகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு பேக்ரவுண்டோட வந்தாங்க. அவங்களோட உரையாடுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அப்புறம் மாதவராஜ் தோழர், அவர் ஏற்கனவே சேகுவேரா பத்தி, அவர் தான் வந்து எனக்கு சேகுவேரா மேல ஒரு மிகப்பெரிய அபிமானம் வர்றதுக்கு வந்து தோழர் மாதவராஜும் அவருடைய ஆர்வமும் அவர் எழுதின புத்தகங்களும் காரணம். ஸோ அவர் வந்து இந்த புத்தகத்தோடைய கடைசி பகுதியை வந்து நான் மொழிபெயர்த்துட்டு நான் அவரை தான் வந்து அழைச்சி பேசினேன். ஏன்னா அன்னைக்கு உணர்வு வந்து பயங்கரமா இருந்தது. எல்லாருடைய ஃபீட்பேக்கும் கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு நிறைவா இருக்கு.
இந்த புத்தகம் வாசிப்பு, மொழியாக்கம், இதை தாண்டினா இதை வாசிச்சு முடிச்ச உடனே, ஏன்னா வந்து சோசியலிசம் communism தான் இந்த உலகத்துக்கு தீர்வு என்பதை வந்து நிரூபித்த ஒரு புரட்சி வந்து கியூப புரட்சி.
ஆமா
அதுல ஒரு முக்கிய பங்கு வகித்தவர் சேகுவேரா அவர்கள். இப்போ இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்குமுறையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுரண்டலும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சோசியலிச லட்சியத்தை முன்னெடுப்பது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கடமையாக இருக்குது. அதான் சேவை வந்து நம்ம பேசுறோம்னா வந்து இந்த ஏகாதிபத்திய ஒடுக்குமுறைக்கு எதிராக உலக மக்களை அணிதிரட்டுவது தான் ஒரு மிக முக்கியமான பணியாக இருக்கின்றது. இந்த வாசிப்பை நமக்கு அதை உணர்த்துது. அதனால் நான் என்ன கடைசியாக நீங்கள் சொல்லி முடிக்கிறேன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து ஒரு அவரை சேகுவாரை இப்போ மென்ஷன் பண்ணி விட ஒரு உரை கூட நம்ம வந்து இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் ஸ்பானிஷில் சொல்லியிருப்பார் அப்படியே.
ஆமா.
ஸோ நீங்கள் வந்து அந்த உரையை சொல்லி அதை வந்து நம்ம அந்த நேர்காணலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, ஃபிடல் காஸ்ட்ரோ ஏன் வந்து இறுதி வரைக்கும் சேகுவேராவை வந்து நினைவு கூர்ந்துக்கிட்டே இருந்தாரு அப்படின்னா, அவர் உறுதியா நம்பினது தான். Ideas are more powerful than weapons அப்படிங்கிறது தான் ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்றாரு. அதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேகுவேராவும் ரவுலும் சேர்ந்து தான் வந்து கியூபா கம்யூனிச சமூகமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சேகுவேரா. ஸோ அதனால தான் ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து இந்த கம்யூனிஸ்ட் சமூகமா இன்னும் நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம், புரட்சி சமூகமா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கியூபா நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் மார்க்சிய தத்துவம் தான் அப்படிங்கிறத வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா நினைவு கூறது மூலமா நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியுது.
ஸோ எந்த ஸ்பீச் ஆனாலும் அவர் கடைசியில் இப்படிதான் முடிக்கிறார். சேகுவேராவுடைய தனக்கு எழுதின ஃபேர்வெல் லெட்டர்ல ஹாஸ்டலா Victoria sempre, onward to victory, வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சேகுவேரா எழுதின கடைசி இறுதி வரிகளை வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து
அதாவது கடைசி தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கடிதம், சேகோட இறுதி கடிதம் என்னன்னா வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு.
ஆமா முன்னேறி கொண்டே இருக்கணும்.
ஸோ நாம வந்து என்னன்னா அந்த வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் சேகுவேரா சொன்னதை நம்ம வந்து இன்றைக்கு நம்ம எப்படி பொறுத்த வேண்டும் சொன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ ஏகாதிபத்திய ஒடுக்குமுறைக்கு எதிராக உழைக்கும் மக்கள் நன்னா தங்களுடைய போராட்டங்களை வந்து வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டு கூடிய வகையில நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என சேவனுடைய வார்த்தைகளை நம்ம வந்து அர்த்தத்தை எடுத்துக்கொண்டு நாம் செயல்பட வேண்டியிருக்கின்றது. ஒரு மிக முக்கியமான நூலை வந்து தமிழில் கொண்டு வந்திருக்கிறது வந்து நான் வந்து பாராட்டு தெரிவித்துக்கின்றேன். ஏன்னா இது ஒரு சேகுவேரான கூடிய நபரோ வந்து ஒரு தமிழில் வந்தது வந்து ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கிறதா பார்க்க வேண்டியிருக்குன்னா, சமகாலத்தில் நீங்கள் வந்து உலகம் வந்து கிட்டத்தட்ட வந்து என்னென்னா குளோபலைசேஷன் வேர்ல்டு தான் இன்னைக்கு. எல்லாமே எல்லாருக்கும் வேணுமா, எல்லா இடத்துலையும் எல்லா பொருளும் கிடையாது. ஆனால் வாங்குறது தான் மக்கள்கிட்ட சக்தி இல்லை. அதேமாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய 1% முதலாளிகளிடம் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டினுடைய உலக செல்வத்தில் 56-66% வந்து ஒரு 1% பீப்புள் வந்து சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். சே வாழ்ந்த காலத்தை விட இன்னைக்கு வந்து ஒடுக்குமுறை வந்து அதிகமாக இருக்கின்றது. செல்வம் குவிவு வந்து ஒரு சில நபர்கிட்ட இருக்கக்கூடிய சூழலாக மாறுகின்றது. அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராடுவதும் அல்லது அந்த போராடுவதற்கான கருத்தியல் தெளிவை பெறுவதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து அதை வந்து அத்தகைய பாதையில் நோக்கி போக வேண்டிய தேவை இருக்குது. அப்போது சமகால இளைஞர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்படியான கருத்தியல் பார்வையும் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் வந்து தருவதற்கேற்ற ஒரு நபராக சேகுவேரா தான் இருந்திருக்கின்றார். எனவே சேகுவேரானுடைய இந்த ஆங்கில நூலை இப்படியாக வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து கொடுத்த தீபலட்சுமிக்கு என்னுடைய நன்றிகள். அதே போன்று இந்த புத்தகத்தை மிக சிறப்பாக ரொம்ப விரைவாக வந்து தமிழ் வந்து கொண்டு வந்த bharathi puthakalayam வந்து பாராட்டுக்குரியவர்கள். நண்பர்களே, இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிங்க, இது குறித்து உரையாடலை வந்து முன்னெடுக்குங்க. சேகுவேரா என்பது சமகாலத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு ஆயுதமாக இருப்பார். நன்றி.
இந்த நேர்காணலை சமகாலத்தில் மிக முக்கியமான களப்போராளியான நீங்க ஏகாதிபத்தியத்தையும் அதிகாரத்தையும் எதிர்த்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்க எடுத்ததை வந்து நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உணர்கிறேன். நன்றி தோழர்.